அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு எஸ் ஆர் நோ, ஆம் இல்லை என்பதற்கான வாசிப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது எப்படின்னா, சில பேர் நீங்க பாக்குறீங்களா, உங்க மனசுல சில கேள்விகள் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இது போன்ற கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விக்கான பதிலா இந்த வாசிப்பு அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரியா? ஸோ இது நீங்க எப்படி தேர்வு செய்யலாம் அப்படின்னா, ஒன்று இரண்டு மூன்று இந்த எண்கள்ல இருந்து ஏதாவது ஒரு எண்ணை நீங்க தேர்வு செஞ்சு பார்க்கலாம். இந்த எண்களை நீங்க இன்னும் ஒரு ஆற்றல் மிக்க எண்ணா எப்படி மாற்றலாம்னா, ஒன்று இரண்டு மூன்று இந்த மூணு எண்ணுமே உங்களோட மனக்கண்ணில் நீங்க பாருங்க. மனக்கண்ணில் பார்க்கும்போது அந்த எண்களுக்கான வண்ணங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான வண்ணங்கள் கொடுங்க. அதே போல வடிவமைக்கிறது, அந்த எண்கள் வந்து ரொம்ப அழகா வடிவமைங்க. இதெல்லாம் ஏன்னா அந்த எண்களுக்கு நீங்க ஒரு ஆற்றலை கொடுத்து அதை தேர்வு செய்றீங்க. ஓகேவா? ஸோ தேர்வு செய்வது எப்படின்னா, உங்களோட உள்ளுணர்வின் வழிகாட்டுதல் பிரகாரம் நீங்க அந்த எண்ணை தேர்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வாசிப்பு உங்களுக்கு பொருந்துவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஓகேவா? ஸோ இப்போ ஒன் டூ த்ரீ இதுல நீங்க எந்த எண்ணை தேர்வு செஞ்சுக்கிறீங்களோ அந்த எண்ணுக்கான வாசிப்பை பாருங்க. நம்ம இப்போ பார்க்க போறது பயல் நம்பர் ஒன் தேர்வு செஞ்சவங்களுக்கான வாசிப்பு. ஸோ உங்களுக்கான பதில் no. Yes, page of sword வந்திருக்கு, ஆனால் ரிவர்ஸ்ல வந்திருக்கு. நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படிங்கிறது போல வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இது ஏன் அப்படின்னா, இப்போ நீங்க இருக்கீங்கல்ல, உங்ககிட்ட சில விஷயங்கள் வரலாம். ஓகே, சில தகவல்களோ சில செய்திகளோ உங்க காதுக்கு வந்து அடையலாம். ஆனா அதுல வந்து நிறைய விஷயங்கள் பொய் சார்ந்து இருக்கலாம். சில விஷயங்கள்ல உண்மை இல்லை அப்படிங்கிறது போல இருக்கு. அதே போல உங்களை சில பேர் வந்து உங்களோட ஆர்வத்தை தூண்டுற விதமா இல்லை உங்களை ஒரு குழப்ப நிலையில வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் சுத்தி நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது போல இருக்கு. ஸோ உங்களை சுத்தி என்ன நடக்குது நீங்க கொஞ்சம் தெளிவா பாருங்க. உண்மையை கண்டறிதல்னு சொல்லுவாங்கல்ல, அது போலதான். யாராவது உங்களுக்கு தவறா ஏதாவது சில விஷயங்களை புகுத்துறாங்களான்னு பாருங்க. ஓகேவா? ஸோ உங்களோட அறிவு சார்ந்து யோசிக்க ஆரம்பிங்க அப்படிங்கிறது போலவும் இருக்கு. இன்னும் சில பேருக்கு வந்து சமூக ஊடகங்களின் வழியாக யாரோ உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். ஓகேவா? ஸோ உங்களை கண்காணிக்கிறாங்கன்னா கண்காணிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த ஆற்றல் வந்து அவ்வளோ சிறப்பானதா கிடையாது. ஓகேவா? ஸோ தொழில் சார்ந்து பாக்குறீங்கன்னா உங்களோட திட்டத்தை சரியா வச்சுக்கோங்க. திட்டமிடல் வந்து ரொம்ப பக்காவா இருக்கணும், தெளிவா இருக்கணும். தகவல்கள் உங்களுக்கு உங்களுக்கு பெறக்கூடிய தகவல்கள் எல்லாமே ரொம்ப சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சில நேரங்களில் உங்களை குழப்பத்தில் வைக்கணும்னே சில தவறான தகவல்களை கொடுத்துட்டு இருக்க மாதிரியும் இந்த கார்டுல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஓகேவா? ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா உங்களோட கவனம் வந்து அதிகமா தேவைப்படக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஆனா உங்களோட கேள்விக்கான விடை வந்து நோ, இல்லை அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இது ஒரு பொதுவான வாசிப்பு. இதுல வரது நீங்க அப்படியே எடுத்துக்கணும்னு இல்லை, உங்க சூழ்நிலைக்கு பொருந்துனா எடுத்துக்கோங்க, சூழ்நிலைக்கு பொருந்தலைன்னா விட்டுடலாம். ஓகேவா? ஆனா பொதுவான விஷயம் யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்னன்னா, உங்ககிட்ட யாரோ தவறான செய்திகள் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதை சரியா இருந்தா கரெக்டா எடுத்துக்கோங்க. இல்ல உங்க வேணும்னே தவற தவறா நம்மளை சொல்லி நம்மள ஒரு குழப்ப நிலையில வச்சிருக்காங்கன்னா தெரிய வேண்டியது நீங்க தான். ஸோ பாத்துக்கோங்க அப்படிங்கிறது இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ பைல் நம்பர் டூ தேர்வு செய்தவர்களுக்கான வாசிப்பை பார்க்கலாம். உங்களோட answer
Queen of Wands.
S, ஆம். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்களுக்கு பதில் வந்து ஆம், நடக்கும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ சுதந்திரத்தை விரும்பக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. பேராற்றல் இப்போ உங்ககிட்ட இருக்கு. தன்னம்பிக்கை, வலிமை, திறமை, சரியான திட்டமிடல் எல்லாமே பக்கா பக்கா கரெக்டா பிளான் போட்டு செய்றீங்க அப்படின்லாம். ஸோ தலைமைத்துவம் ஏற்று வழிநடத்தக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க.
அதே நேரம் மற்றவர்களை ஊக்குவிக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. ஏணி போல மற்றவங்களையும் ஏற்றி விடுவீங்க, நீங்களும் வளர்வீங்க அப்படிங்கிறது போல இருக்கு. ஸோ செயல்களில் துணிவு, உண்மை எல்லாமே இருக்கும்போது ஆம், நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்க கைகளில் வந்து சேரும் அப்படிங்கிறது போலதான் இருக்கு. அதே போல உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையும் சரி, உங்களோட தொழில் சார்ந்த வாழ்க்கையும் சரி, சிறப்பா போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? All the best. என் மூன்றை தேர்வு செய்தவர்களுக்கான வாசிப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். மெஜிஷியன் ரிவர்ஸ்ல வந்திருக்காங்க. ஸோ உங்களோட ஆன்சர் வந்து நோ, இல்லை அப்படிங்கிறது போல தான் வந்திருக்கு. ஆனா இந்த இல்லை வருது வந்து இது ஏதோ உங்களுக்கு ஒரு நன்மையா வர்றதுக்கு தான் இந்த பதில் வருது அப்படின்றது போல இருக்கு. நம்ம சில நேரங்கள்ல நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுவோம். ஆனா அந்த ஆசைப்பட்ட விஷயங்கள் நம்ம கைக்கு கிடைக்காம போறதுலயும் ஏதோ ஒரு பெரிய நன்மை ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறது போலதான் இருக்கு. ஸோ நீங்க சில விஷயங்கள் ஆசைப்பட்டு கேட்குறீங்க, இதுக்கு நோ ஆன்சர் வந்திருக்குன்னா கவலைப்படாதீங்க. பிரபஞ்சம் இதை விட சிறப்பான ஒரு விஷயத்த உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். சரியா? ஸோ இல்லை எனக்கு இதே தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்க வேணா உங்க முயற்சி அதிகப்படுத்தி பாருங்க. அப்ப வேணா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ இல்லைனாலும் உங்களோட முயற்சினாலும் பயிற்சினாலையும் கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட நோக்கம் சரியா இருந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட அதை வந்து சேரும் அப்படிங்கிறது போல இந்த அட்டை படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. ஓகேவா? ஆனா இப்போதைக்கு ஆன்சர் வந்து நோ அப்படின்னு தான் வந்திருக்கு. சரியா? பார்த்துக்கோங்க. இந்த மூன்று அட்டைகள்லேருந்து வந்தக்கூடிய விஷயங்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துட்டேன். யாருக்கு எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாத விஷயங்களை தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.